ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் லைஃப்பில் என்ன வேலைன்னு பார்க்கலாம். காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அப்படியே போனேன். இன்றைக்கி விளக்கெல்லாம் ஏற்றலை, ஒரு 5 டேஸ்க்கு லீவு. ஸோ அப்படியே உள்ளே போனால் உள்ளே போயிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் அப்படியே பாசிப்பருப்பு ஒரு அரை கப்பு எடுத்து அதில் ஒரு பாதி வெள்ளரிக்காயை கட் பண்ணி போட்டு 2 விசில் விட்டுட்டு டக்குன்னு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், 2 பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூனு சீரகம் போட்டு அரைச்சி வச்சிடலாம். அந்த குக்கும்பர் வந்துட்டு அந்த வெள்ளரிக்காய் கூட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரக்குழம்பு வச்சுட்டு அப்படியே வந்தால் ஒரு காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூனு சீரகம், 4 ஸ்பூனு தேங்காய் துருவல், ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மிளகு, இது எல்லாத்தையும் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். மறுபடியும் நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு 4 கத்திரிக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம். நீல வாக்கில் எலசு கத்திரிக்காயாக, நான் இளங்கத்திரிக்காயாக இருந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணாமல் அப்படியே குறுக்க 4 கட் பண்ணி போட்டு வதக்கி வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த பக்கம் ஒரு காஞ்ச மொச்சக்காய் இருக்கு இல்லையா, மொச்சக்கொட்டை, அதை எடுத்து கொஞ்சமாக அவிச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த கத்திரிக்காயை வெந்த வறுத்த உடனே எடுத்து வச்சுட்டு அதுலேயே கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, ஏதாவது ஒரு வத்தல், சுண்டக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், அந்த மாதிரி சீரகம், உப்பு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு கலருக்கு அப்படியே வீட்டு குழம்பு மிளகாத்தூளும் போட்டு புளியை கரைச்சி ஊற்றி அப்படியே வீட்டு மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். அரைச்சி வச்சதை ஊற்றிட்டு அப்படியே வறுத்து வச்ச கத்திரிக்காயும் போட்டுட்டு அப்படியே அவிச்சு வச்ச மொச்சக்கொட்டையும் போட்டு அப்படியே நீ ஒரு பக்கம் வெந்துட்டுருடா அப்படின்னு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கலக்கி விட்டுட்டு ஒரு வெள்ளை பீஸ் ஒன்று, ஒரு சின்னதாக ஒரு வெல்லம் ஒரு துண்டு போட்டு விட்டுட்டு அப்படியே நீ பொறுமையாக ஒரு சைடு கொதி அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்க விட்டேன். அப்படியே கொதிக்க கொதிக்க அப்படியே மணம் வீடெல்லாம் பரவச்சுங்க. காலையில் எழுறவங்களுக்கே ஐயோ என்ன இது, இந்த வீட்டில் மட்டும் சமையல் வாசனை இப்படி வருதுன்னு நினச்சிருப்பாங்க. கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி அப்படியே குழச்சி வச்ச சந்தனம் மாதிரி வரணும், மேலே எண்ணெய் பிரிஞ்சு அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவே மாட்டீங்க, என்னோடத நோட் பண்ணாமல் இருக்கவே மாட்டீங்க. அப்படி இருக்கும். அப்படியே மணக்க மணக்க எப்படி தெரியுமா, ஒரு குழச்சி வச்ச சந்தனம் அளவுக்கு, கல்யாண வீட்டில் வாசலில் சந்தனம் கொடுப்பாங்கள்ல அந்த மாதிரி குழ குழ குழன்னு வழ வழ வழன்னு இருக்கும். அது அப்படியே அந்த கன்சிஸ்டன்சி வரும்போது அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு வாங்க அடுத்தது பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ஜூஸு, ஸ்நாக்ஸு, லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணலான்னு வந்துட்டேன். குழம்பு அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டு ஆரஞ்சு ஜூஸ் நைட்டு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்து பசங்களுக்கு ஊற்றி வச்சுட்டு ஜூஸ் பாட்டில் ஆல்ரெடி வாட்டர் பாட்டில்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டேன்.
ஜூஸ் பாட்டில் ஜூஸை ஊற்றி ஃபில் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சிட்ருக்கேன். தம்பிக்குனாலே அது ஒரு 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 இது அதிகமாக தான் போகுது. அது என்னவோ தெரியல, ஓரம் வஞ்சனை மனசுக்குள்ளையா இல்லை கை வரமாட்டேதான்னு தெரியல. மீதி எவ்வளோ இருந்தாலும் அதை ஃபுல்லாக தம்பி பாட்டில் தான் ஃபில் பண்ண தோணுது. ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ், ஒரு எள்ளு உருண்டை, வாழைப்பழம், ஒரு போண்டா, ஒரு இது வச்சுருக்கேன் நான் பசங்களுக்கு. பாப்பாவுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் தர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க ஸ்கூலில் நேற்று அவங்க மிஸ்ஸு கால் பண்ணி. ஸோ கொஞ்சமாக தான் கொடுக்கணுன்னு ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சேன். ஆனாலும் அது கையை கேட்க மாட்டேங்குது, அங்கே நிறைய போட தான் சொல்லுது. So water bottle ready, lunch box, spoon, fork, water bottle, juice bottle எல்லாமே, ஸ்நாக்ஸ் டப்பா எல்லாமே ரெடி. தம்பிக்கு மட்டும் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணணும். சாப்பாடு வெந்துட்டுருக்கு, குழம்பு வச்சு இறக்கியாச்சு. கல்யாண வீட்டு வத்த குழம்பு. ஓகே, இங்கே வந்துட்டு வெள்ளரிக்காய் கூட்டு செய்யலாம். அங்கே வந்து பச்சை பயிறு தோசைமா வச்சுருக்கேன், பால் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், கூட்டு செய்யலாமா? அதில் காரசாரமாக அந்த குழம்புக்கு வந்துட்டு வெள்ளரிக்காய் கூட்டு, அவியல், முட்டை, அப்பளம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வெள்ளரிக்காய் கூட்டுக்கு தான் பச்சை பயிரும் பாசிப்பருப்பும் வெள்ளரிக்காய் ஒரு பாதி வெள்ளரிக்காவும் கட் பண்ணி வேக வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு நான் பாதி வெள்ளரிக்காய் வந்து இடையில அப்புறமா போடுவேன் ஒரு கொதி வரும்போது. அப்படியே தோலுடையே கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டால் நல்லா இருக்கும். நான் அதை மட்டும் எடுக்கலை, இந்த வெள்ளரிக்காய் வேக வச்சதை மட்டும் இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு அரைச்சி வச்ச மிளகா, சீரகம், தேங்காய் துருவல் அதில் கொட்டிட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய். அப்படியே எனக்கு பச்சை மிளகாய் இல்லாத சாப்பாடே எங்கள் வீட்டில் கிடையாதுங்க. பச்சை மிளகாய் இல்லைன்னா நான் செத்துருவேன், அதுதான் உண்மை. கொஞ்சமாக தண்ணி அந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றி அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சு கொதிக்க விடலாம். கொதிச்சிட்டு இருக்கும்போதே உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மீதி வச்சுருந்த ஒரு வெள்ளரிக்காய், பாதி வெள்ளரிக்காயை நான் கட் பண்ணி போட்டுட்டேன். கட் பண்ணிவிட்டு இதில் போட்டுடலாம். உப்பு போட்டு கொதிக்கிட்டோம். அப்படியே அப்படியே கொஞ்சம் ட்ரை ஆகும் இந்த தண்ணியெல்லாம். ஒரு பக்கம் நேற்று வந்து தோசை மாவு காமிச்சேன் இல்லையா, நேற்று தோசை மாவு பேலன்ஸ் இருந்தது. அதில் பச்சை பயிறு முளை கட்டின பயிறு இருந்துச்சு. அதை அரைச்சி அதில் ஊற்றிட்டேன் அந்த புளிச்ச மாவில். புளிச்சு காலையில் வந்து பயிர் தோசை மாதிரி செஞ்சு ரோசாப்பூ துவையல் செஞ்சுருந்தேன். அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் அப்புறமா உங்களுக்கு ஒரு இது எடுத்து போடுறேன், செஞ்சுட்டு எடுத்து போடுறேன். இன்றைக்கி என்னால் முடியலை, செய்ய எடுக்க முடியல. அம்மியில் அரைச்சிட்டு வந்தேன். ஸோ அதுக்கெலாம் டைம் இல்லை. பசங்க ஸ்கூல் கிளம்பிட்டு இருந்தாங்க, வீடியோ எடுக்க ஆள் இல்லை. ஸோ டக்கு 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 டக்குன்னு ரெண்டு தோசையை ஊற்றிட்டு ரோசாப்பூ துவையலை அரைச்சி பசங்களுக்கு வச்சுட்டு இதில் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே கொண்டு போய் டைனிங் டேபிளில் வச்சுட்டேன். இதுதான் ரோசாப்பூ துவையல். நான் அதை எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு 2-3 இன்க்ரீடியன்ஸ் தான். அப்படி தம்பி கிளம்பிட்டு இருக்கான். வாங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த அவியல், அந்த வெள்ளரிக்காய் கூட்டு இருக்கு இல்லையா, அவியல் அவியல்னே வருது, அதுக்கு தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். அப்போ தான் அது நல்லா வாசமாக மணமாக செம்மையாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் பாதி வெள்ளரிக்காய் கட் பண்ணி நான் இப்போ போட்டிருக்கேன். கொதி வரும்போது அதை நான் எடுக்கலை. ஸோ அதை அப்படியே என்ன செய்கிறோம், கொஞ்சமாக பெருங்காயம் தாளிக்கும் போதே கருவேப்பிலை, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ஆஸ் யூஷுவல் எப்போதும் தாளிக்கிற மாதிரி தான். ரெண்டு குண்டு மிளகா இருந்தால் போடலாம். எனக்கு டைம் இல்லை, நான் போடலை. மிளகா இருக்குது, பட் டைம் இல்லை, ஞாபகம் இருக்காது சம்டைம்ஸு. அப்படியே அதில் வெள்ளரிக்காய் போட்டதை நான் காட்டல. அப்படியே தாளிச்சதை எடுத்து அதில் ஊற்றிட்டு அப்படியே ஒரு கிளற கிளறி விட்டுடலாம். அப்படியே தெரிச்சு தெரிச்சு வரும் குக்கரில். அது சுண்ட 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 அப்படியே தெறிக்கும் பாசிப்பருப்பு. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டேன். அடியில் வந்து கல்யாண வீட்டு வத்த குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கு லைட்டாக காரமே இல்லாத இந்த வெள்ளரிக்காய் கூட்டு வைக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தம்பி வந்து தோசைக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா புளி அந்த என்ன கல்யாண வீட்டு கார குழம்பும் இதையும் வச்சு தொட்டு வேற சாப்பிட்டு போனான். சூப்பராக லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பசங்களுக்கு. Thank you so much. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கல்யாண வீட்டு வத்த குழம்ப மறக்காமல் வச்சு பாருங்கள். சத்தியமாக சொல்கிறேன், வச்சு பார்த்துட்டு நீங்கள் விடவே மாட்டீங்க. அப்படியே ஒரு காஃபி, பசங்களுக்கு டைம் இருந்தது, ஒரு காஃபியை போட்டுட்டு பசங்களை அனுப்பிட்டு ஒரு பப்பாயா அப்படியே கிடந்தது ஃப்ரிட்ஜிலேயே எடுத்தே சாப்பிட மாட்றாங்க பசங்க. சரி, அதை நம்ம காலையிலேயே சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பப்பாயை கட் பண்ணி காலையிலேயே சாப்பிட்டுட்டேன். இதான் என்னோட இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, ஒரு காஃபி பப்பாயா. இவ்வளோ பப்பாயாவும் நான் தாங்க சாப்பிட்டேன். ஒரே ஒரு பப்பாயா மூஞ்சிக்கு ஃபேஷியல் பண்ணலான்னு எடுத்து வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் நான் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு வந்து மற்ற வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம். Thank you so much. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கல்யாண வத்த குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். Thank.